அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் நல்ல நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். 3/4/2017 திங்கட்கிழமை, திருவாதிரை நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. மேஷம், நேற்று இருந்த டென்ஷன் இன்றைக்கி இருக்காது. இன்றைக்கி சில முக்கியமான அதிகாரிகளாக அரசு சம்பந்தப்பட்ட தொடர்புடைய அதிகாரிகளை சந்திக்கக்கூடியதும் வேலை மற்றும் தொழில் சம்பந்தமான முயற்சிகளை செய்யக்கூடிய நல்ல நாளாக அமையும். இருப்பினும் ஒரு சிலருக்கு தடைகள் ஏற்படக்கூடிய காலமாக இன்று அமையும். வீட்டில் யாருக்காவது மருத்துவ செலவு கண் அல்லது பல் சம்பந்தமாக செய்ய நேரிடலாம். சிலருக்கு கண் கண்ணாடி உடைந்து போகும், இல்லது கண் கண்ணாடி மாற்றம் செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். தொழில் சார்ந்த பயணம் வீண் அலைச்சலை தரும். சில சில தடைகள் ஏற்பட்டு பின்னர் மாலைக்கு பின் சரியாகும் நாளாக இன்று அமையும். நண்பர்கள் உதவி கிடைக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. ரிஷபம், உறவினர்கள் சந்திப்பீர்கள். கண் பல்வலி சம்பந்தமாக மருத்துவமனை செல்வீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் சுமாராகவே செல்லும். பயணத்தை தள்ளி போடுவது நல்லது. வேலை சார்ந்த பயணமாக இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த பயணமாக இருந்தாலும் அதை தள்ளி போடுவது நல்லது. உடன்பிறப்புகளை பற்றிய பேச்சும் அவர்களது உதவியையும் எதிர்பார்க்கும் நாளாக இன்று அமையும். சிலரது ஆபரணங்கள் மாற்றம் செய்ய வேண்டிய வரும். சிலருக்கு அருந்து போக நேரலாம். வேலை பார்க்கும் இடத்தில் நண்பர்களோட உதவியும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் சுமாரான வருமானம் கிடைக்கும் நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் ஆரஞ்சு. மிதுனம், தனவரவிற்காக முயற்சி செய்வீர்கள். இத்தனை நாள் பேச வேண்டாம் என்று நினைத்த சில விஷயத்தை சொல்ல வேண்டிய அவசியம் நேரலாம். கவனமுடன் பேசுவது இன்று நல்லது. மனபயம் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். உண்ணும் உணவில் உடல்நலம் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. தாயாரின் உடல்நிலையால் மனக்கவலை ஏற்படும். சிலருக்கு பிரயாணம் செல்ல வேண்டிய நேரம். வேலை பார்க்கும் இடத்தில் உடன் வேலை பார்ப்பவர்களால் நன்மை தரக்கூடிய நாளாக இன்று அமையும். தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. கடகம், தொழில் சார்ந்த சில பிரச்சனைகளை சந்திக்க நேரலாம். குறித்த நேரத்தில் வேலையை முடித்து கொடுக்க இயலாத சூழ்நிலை ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் கவனமுடன் பேசுவது நல்லது. சிலருக்கு பணம் தருகிறேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்து அதை நிறைவேற்ற முடியாத சூழ்நிலை உருவாகும். மற்றவர்களின் கொடுத்த வாக்கை நிறைவேற்றாமல் இருக்கக்கூடிய மனநிலை மன வருத்தத்தை உங்களுக்கு ஏற்படுத்த செய்யும். சிலர் வீண் விரய பிரயாணம் ஏற்படும். அதை தள்ளி போடுவது நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் நீல நிறம்.
சிம்மம், ஏற்கனவே முயற்சித்து தடை ஏற்பட்டிருந்த காரியங்கள்லாம் இன்றைக்கி முனைப்போடு செயல்படுத்தக்கூடிய நாளாக அமையும். இன்று முயற்சி செய்வது உங்களுக்கு மிக்க பயனை தரும். சகோதரர்கள் உதவி கிடைக்கும். உங்களுடைய உடல்நிலையில் அக்கறை தேவைப்படும் நாளாக அமையும். வேலை பார்க்கும் இடத்தில் நல்ல தகவல்கள் கிடைக்கும். இடமாற்றம் சம்பந்தமாக முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல நாளாக அமையும். தொழில் புரிபவர்களுக்கு சிறப்பான வருமானம் கிடைக்கும் நாளாக இருக்கும். சிலருக்கு வராமல் இருந்த பணம் இன்று கிடைக்கும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் ஊதா. கன்னிராசி, தாயாரின் உடல்நிலை குறித்த கவலை ஏற்படும். சிலர் குழந்தைகளுக்காக மருத்துவமனை செல்ல நேரலாம். உடன்பிறப்பு மூலம் தொழில் முயற்சி செய்வீர்கள். அவர்களுடைய உதவி கிடைக்கும். தொழிலில் லாபம் கிடைக்கக்கூடிய நாள். உடன்பிறப்பு அல்லது நண்பர்கள் மூலம் புதிய வேலைக்கு முயற்சி செய்வீர்கள். அதற்கான பயனும் கிடைக்கும் நாளாக இன்று அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் நாளாக இன்று இருக்கும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சியை தரும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 2 மணி முதல் 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் கருப்பு. துலாம், ஆன்மீக பயணம் ஏற்படும். மன அமைதி தரும் நாளாக அமையும். தாயாரின் உடன்பிறப்புகளை சந்திப்பதும் அவர்கள் மூலம் தொழில் உதவியும் கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் நண்பர்கள் மூலம் நல்ல தகவல்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். வெளிநாடு இருப்பவர்கள் சொந்த ஊருக்கு வர திட்டமிடக்கூடிய நாள் இன்று. தந்தை மூலம் நன்மையும் அரசாங்க வழி தொடர்பு மூலம் நன்மையும் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு இன்று முயற்சி செய்யுங்கள். முயற்சி வெற்றியை தரும் நாளாக இருக்கும். நீங்கள் இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. விருச்சிகம், தந்தையினுடைய வழியில் மனவேதனை தரக்கூடிய நாளாக இன்று இருக்கும். சிலர் தந்தை மகனுக்கிடையில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உருவாகும். சில இழப்புகளுக்கு காரணம் தந்தையே என்று மனவேதனைப்படுவீர்கள். தந்தையின் தொழிலை கவனிப்பவர்களுக்கு இன்று மன உளைச்சல் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் உயர் அதிகாரிகள் மூலம் சில தொந்தரவுகள் ஏற்படலாம். சக ஊழியர்கள் மனவேதனை ஏற்படுத்தலாம். வாகனத்தில் கவனமுடன் செல்வது நல்லது. இன்று நிதானமும் பொறுமையும் மிகவும் அவசியம். தவிர்க்க வேண்டிய நேரம் 2 மணி முதல் 3 மணி வரை மதியம். தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை நிறம். தனுசு, குடும்பத்தில் உள்ளவர்கள் அதிக பாசம், அவர்களை பற்றிய கவலை உங்களுக்கு ஏற்படும். சில புதிய தொடர்புகள் ஏற்படும். கவனம் தேவை. மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமைக்கும். பிள்ளைகள் மனைவிக்காக எதிர்கால தேவைகளுக்கு திட்டமிட்டு அதை செயல்படுத்த முனைப்போடு இறங்குவீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் சிறு சிறு டென்ஷன் ஏற்படும். கோபம் ஏற்படுமாறு தொழிலாளர்கள் செயல்படுவார். சிலருக்கு உடல்நிலையில் பைல்ஸ் பிரச்சனை ஏற்படலாம். தொழில் புரிபவர்களுக்கு இயந்திர கோளாறு அல்லது ரிப்பேர் ஆகும் நாளாக இன்று அமையும்.
தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. மகரம், பிள்ளைகள் மற்றும் மனைவிக்காக செலவு செய்ய நேரிடும். சிலருக்கு குடும்பத்தினருடன் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். வேலை பார்க்கும் இடத்தில் நண்பர்களுடன் சில மனஸ்தாபங்கள் ஏற்படும். நண்பர்கள் உங்களை புரிந்து கொள்ளாமல் வேதனைப்படும் நிலையும் ஏற்படலாம். தொழில் புரிபவர்களுக்கு கடன் வாங்கும் நிலை ஏற்படும். தொழிலில் அடுத்தடுத்த முன்னேற்றங்களுக்கு திட்டமிடக்கூடிய நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. கும்பம், பூர்வீக கோயில் சிலர் செய்வது முயற்சி செய்வது தடை ஏற்படும் நாளாக அமையும். சிலர் வேலை விஷயமாக வீண் அலைச்சல் ஏற்படும். உடன் பணிபுரிபவர்கள் சரியான ஒத்துழைப்பு தரமாட்டார்கள். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவைப்படும். தொழில் புரிபவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைப்பதும் முயற்சியில் வெற்றியும் கிடைக்கும் நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் நீல நிறம். மீனம், வேலை பார்க்கும் இடத்தில் சிறு சிறு டென்ஷன் ஏற்படலாம். சிலர் பேசிய பேச்சுக்களால் வீண் வாக்குவாதம் ஏற்படும். புதிய முயற்சிகள் மூலம் வெற்றியை காணக்கூடிய நாளாகவும் இன்று அமையும். பாராட்டும் தன்னம்பிக்கையும் பெறக்கூடிய நாளாக அமையும். தொழிலில் பார்ட்னருடன் சிறு மன வருத்தம் ஏற்படலாம் அல்லது நண்பர்களுக்குள் மன வருத்தம் ஏற்படலாம். சிலர் வாகன ரிப்பேர் செலவு ஏற்படும். வரன் பார்க்கும் விஷயம் இன்று தள்ளி போடுவது நல்லது. இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 11 மணி முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் சிவப்பு. இந்த தினசரி பலன்களும் உங்களுக்கு முன்னாடியே கிடைக்கிறதுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க இந்த video பதிவில் வந்து பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனை தீர பரிகாரங்கள், அப்புறம் வந்து கண் திருஷ்டி போகிறதுக்காக உள்ள பரிகாரங்கள் அந்த video பதிவும் இருக்குது. அதை பார்த்து அந்த பரிகாரம் மூலமாக உங்களுடைய திருஷ்டிகளை போக்கிங்க. மேலும் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.